Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், அதை நன்மையாக முடிய பண்ணினார். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த உலகத்துல உங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறார்களா? பரவாயில்லை, அவங்களை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு தீமை செய்யாதீங்க. அந்த தீமையை நன்மையாக முடிய பண்ண தேவனால கூடும். கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் இந்த உலகத்துல உன்னுடைய நண்பன் உனக்கு தீமை செய்ய நினைக்கிறார்களா? பரவாயில்லை. உன் பிள்ளை, உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய சகோதரர்கள் உன்னை தீமை செய்ய நினைக்கிறார்களா? பரவாயில்லை. அந்த தீமையை நன்மையாக முடிய பண்ண கர்த்தரால முடியும். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த உலகத்துல நம்ம நம்மள்கிட்ட சில ஆட்கள் எதுக்காக பழகுவானாக்கா, உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டும், உன்னால உன்கிட்ட ஒரு காரியம் இருக்கிறது, அது உன்னாலதான் முடியும் என்று உங்ககிட்ட வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க. கர்த்தருடைய பிள்ளையே, அது அவங்களுக்கு உன்னால முடிஞ்சது நன்மையாக செஞ்சு விடு. ஆனாலும் நம்ம அவங்களுக்கு தீமை செய்யக்கூடாது. ஏன்னா நீ தேவனுடைய பிள்ளை, தேவ ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளை, தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை, தேவனால பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளை. என்ன ஒரு கம்பெனிக்கு நான் வேலைக்கு போனேன். அந்த இடத்துல கஷ்ட அவ்வளோ கஷ்டப்பட்டனாக்கா அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். அந்த இடத்துல மூணு ஆக்சிடென்ட்ல நான் மிஸ் ஆனேன். என்னை கர்த்தர் காப்பாத்தினார். ஆனாலும் அந்த இடத்துல அவங்களுடைய மனுஷனுடைய புத்தி நான் அந்த இடத்துல நான் பார்த்தேன். அவங்க என்ன தெரியுமா பண்ணினாங்க? என்னை வெளியே துரத்தி விட்டாங்க. ஏன்னா மனுஷங்க அவ்வளவுதான். அந்த இடத்துல எனக்கு தீமை செய்தார்கள். ஆனாலும் என் தேவன் இன்னைக்கு அந்த தீமையை நன்மையாக மாத்தின தேவன். இன்னைக்கு நான் என்னை அந்த இடத்தை தான் துரத்துனாங்க. ஆனா தேவனிடத்துல இருந்து யாராலும் என்னை பிரிக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் என் தேவன் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் என் குடும்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளை சுமந்து கொண்டிருக்கிறார். என் ஊழியத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா நான் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ள தேவன். நான் ஆராதிக்கிற தேவன் என் ஜெபத்தை கேட்கிற தேவன். அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், உனக்கு தீமை செய்ய நினைத்தாலும் பரவாயில்லை, நீங்க அவனுக்கு தீமை செய்யாதீங்க. ஏன்னா அந்த தீமையை நன்மையாக மாத்துகிற கர்த்தர். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.